தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது களங்கம் கற்பிக்கிற வகையில் திமுக ஆட்சியின் மீது அவதூறாக பேசி வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் தலைவிரித்து ஆடி வருவது போலவும் அதற்கும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதைப் போல தவறான ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியிலே தொடர்ந்து பரப்பி வருகிறார். பல்வேறு விளக்கங்கள் கொடுத்த பிறகும் அவர் அதே வகையிலே பேசிக்கொண்டு வருகிற காரணத்தினால் அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 1 கோடி ரூபாய் மானநஷ்டம் கேட்டு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் யாருடைய ஆட்சியிலே அதிகம் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஒருவர் ஜாபர் சாதிக் என்பவருடைய அதை வைத்துக்கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதைப் போல ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். ஆனால் இதே மனிதர் மீது அதிமுக ஆட்சி இருந்தபோது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது 2013 வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு 2017 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது இதே நபர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலைக்கு யார் காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் அவர்களோடு சேர்ந்து கொண்டு வழக்கை வேறு வகையாக திசை திருப்பி வழக்கை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு எழுதப்பட்டு அவர் பார் கவுன்சிலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை சார்ந்தவர், எடப்பாடியால் அரசில் இருந்தவர், எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது இவ்வளவு நடந்தது.
அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆஜரானவர் இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜ். அவர் வக்கீல் என்ற முறையில் அவர் ஆஜராவதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் நிலைமை இப்படி இருக்க இவர்களால் போதைப்பொருள் தமிழ்நாட்டிலே உலாவிதி 10 ஆண்டு காலம் இவர் கொண்டு வந்து குவித்ததை இந்த 3 ஆண்டு காலத்திலே இந்த அரசு, தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு எந்த வகையிலெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக சட்ட அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். டிஜிபி அவர்களும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நல்ல நம்பிக்கை, நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புகளெல்லாம் திமுகவுக்கும் திமுகவுடைய கூட்டணிக்கும் ஆதரவாக வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதாக திட்டமிட்டு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை எடப்பாடி செய்து வருகிறார். அதற்காக அவருக்கு பலமுறை நாங்கள் விளக்கம் சொல்லியும் கேட்காத காரணத்தினால், அது மட்டுமல்ல, ஊர் உலகம் அத்தனை பேருக்கும் தெரியும், இந்த போதைப்பொருளுடைய இருப்பிடமாக கேட்வே, அதாவது இந்தியாவுக்குள் நுழைவதற்கே இருப்பது குஜராத்தில் இருக்கிற பாஜகவினுடைய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கிற அதானி அவர்களால் நடத்தப்போகிற போர்ட்டில் இருந்தால் வருகிறது என்று எல்லா பத்திரிகையும் எழுதியிருக்கிறது. நாடாளுமன்றத்திலும் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது திட்டமிட்டு அவர் செய்கிற காரணத்தினாலே அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திமுகவினுடைய அமைப்புச் செயலாளர் முறையில் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். அதே போல் கிரிமினல் வழக்குகளை, இது நான் போட்டிருப்பது சிவில் வழக்கு, அதே போல் கிரிமினல் வழக்கை முதலமைச்சர் சார்பாக அரசு வழக்கறிஞர் சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்திலே சிபிபிபி அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆக அவர் மீதும் அண்ணாமலை மீதும் அவர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். நான் எடப்பாடி மீது மான நஷ்ட வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். இதை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிற இந்த அவமான நம்பிக்கை போக்குகின்ற வகையிலே இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையெல்லாம் டிஜிபி அவர்களும் சொல்லியிருக்கிறார், சட்ட அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்தியாவிலே அதிகமான போதைப் பொருள் விற்கிற குஜராத்திலே போய் மனித சங்கிலி நடத்துவதற்கு பதிலாக, அவர்களை கண்டித்து இங்கே நடத்துவதற்கு பதிலாக எடப்பாடி தமிழகத்தில் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார் திமுக அந்த கைது செய்யப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர் அந்த சபர், அவர் பேர் என்ன பேர், ஜாஃபர் சாதிக் என்கிற அவர் அரசாங்கத்தை ஏமாற்றியதை போல திமுகவை ஏமாற்றிருக்கிறார். இவ்வளோ பெரிய அரசாங்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.